பிரசிடென்ட் சார் வந்து ஏன் அன்னைக்கு வந்து எங்களை மீட் பண்ண போகல? நாங்க அன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அதுல எங்களை எதுவுமே எடுக்கல, எவ்வளவு கஷ்டப்பட்டு போய் அதுல நின்று நாங்கள் எத்தனையோ அச்சுறுத்தல், சசி சொன்ன மாதிரி எவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில தான் எல்லா பொம்பளை பிள்ளைகளும் கூட வீடு எல்லாம் ஒரு காரணம் சொல்லி இந்த முறை கிடைச்சிடும், அடுத்த முறை கிடைச்சிடும், ரெண்டு ஒவ்வொரு ஒரு நியூஸ் வேற வேற நாங்களும் எங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்கள்ட்ட காட்டி போட்டு நாங்களும் வந்து ரோட்ல வந்து எவ்வளவு நாளைக்கு நாங்களும் வந்து நிக்கிறது. வருஷத்துல வந்து நாங்க வந்து இது ஒரு ஆறாவது ஏழாவது நாங்க போராட்டம் வந்து தொடர் போராட்டம் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். ஆனா வந்து அரசாங்கத்துல அரசாங்கத்துல இருந்து எந்த ஒரு பதிலுமே வந்து எங்களோட பட்டதாரிகளுக்கு கிடைக்கல. அன்றைக்கு கூட கடைசியா நடந்த போராட்டத்துல கூட பிரசிடென்ட் சார் வந்து கூட எங்களை வந்து மீட் பண்ணிட, அதுக்கு அவர் வந்து என்ன காரணத்தை எங்களுக்கு சொல்லு சொல்லவுமே இல்லை. அவ மேலிடத்துல இருந்து எங்களை ஏன் வந்து சந்திக்கல, இல்ல அவங்களை சந்திக்க விடாம வேற யாராச்சும் பண்ணினாங்களா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. ஆனா அஹ் எப்படியோ வந்து வடக்கு மாநிலத்துல இப்படி ஒரு பிரச்சனை வந்து போய்கொண்டு இருக்கேக்க எப்படியோ வந்து அவங்களுக்கு தகவல் போய்க்கிட்டு போயிருக்குன்னு தானே. எங்களை வந்து ஏன் அவர் வந்து சந்திக்காம போனவர், என்ன காரணத்துக்காக வந்து எங்களை சந்திக்கலைன்றதுக்கான ஒரு விளக்கம் என்றாலும் ஜனாதிபதிகிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு பதில் வந்து கிடைக்கணும்னு நான் இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறேன். ஏன் வந்து சந்திக்கல, என்ன காரணம்? அப்படி நாங்கள் என்ன அவர்கிட்ட கேட்க போறோம்? எங்களுக்கு ஒரு வேலை ஒன்று தர சொல்லித்தானே நாங்கள் கேட்கிறோம். அது வேற எதுவுமே நாங்கள் கேட்கலையே. நாங்க வேற ஏதாவது நாட்டின் அரசியலை பற்றியோ இல்ல வேற ஏதாச்சும் ஒரு விடயமோ நாங்கள் கேட்கல தானே. எங்களுக்கான இந்த பட்டதாரிகள் எல்லாருக்கும் ஒரு வேலை வேணுமென்றது மட்டும்தான் நான் கேட்கிறேன். ஏன் வந்து எங்களை வந்து மீட் பண்ணலைன்ற விஷயத்த வந்து அவர் ஏதாச்சும் ஒரு மீடியா மூலம் எங்களுக்கு வந்து அவர் தெரிவித்துக் கொள்ளணும்னு நான் இந்த இடத்துல சொல்றேன்.
கவனஈர்ப்பு போராட்டம் தான் நாங்கள் டெய்லி அமைதியாக தான் நடந்து கொண்டு வர்றோம். ஆனால் எங்களுக்கு எங்களில் பலருக்கு அச்சுறுத்தல் வர்றதால பின்தங்கியும் இருக்கிறாங்க. பட் அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து போராட்டத்துக்கு தான் நிற்கிறோம், போராடி கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ வரைக்கும் அவரோட அப்பாயின்மெண்ட்டுக்கு தான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி கொண்டு இருக்கு. இன்று வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட இந்த வருஷம் மட்டும் இந்தியோட ஏழாவது தடவை ஒன்று கூடி இருக்கிறோம். ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் தான். இதில் வந்து கிழக்குல எங்கட நண்பர்கள் போராட்டம் செஞ்சிருக்கிறாங்களா, அதில் வந்து அவங்களோட ஆளுநர் வந்து அவங்களோட கதைச்சிருக்கிறார். அவங்களுக்கு ஒரு ஒரு முடிவு ஒரு தீர்வு ஒன்று எட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அஞ்சூறு ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்புவதாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் எங்கட கவர்னர் வந்து எங்களை வெளியில வந்து சந்திக்கிறதுக்கு துளி கூட விரும்பவும் இல்லை. ஆனால் இந்தியாவில் எங்கட மண்ணில் பிறந்த பிள்ளையோண்டு பாட்டு பாடுது. பட் அதுக்காக ஒரு வாழ்த்து செய்தி கொடுக்குற ஆளுநர் வந்து எங்கட வாழ்வாதாரம் எங்கட வாழ்க்கைக்காக போராடுற எங்களுக்காக ஒரு நிமிஷம் வெளியில வந்து கதைக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. இதில் வந்து எங்களுக்கு வந்து கூடுதலாக எந்த ஒரு இவெண்ட்ஸ் எடுத்தாலும் முன்னுக்கு கல்ச்சரல் இவெண்ட்ஸ் தான் நடக்குது.